நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இயக்குனர் அவர்கள் அந்த விஷுவல்ஸ் பற்றி கருத்து கேட்டப்போ என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அந்த ஒரு கமெண்ட் மட்டும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். என்னை போன்ற கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணிய சிந்தனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் பெண்களுடைய பாடி எக்ஸ்போஷர் அதை நாங்கள் ஆதரிப்பதில்லை. இருந்தாலும் நவீன உலகம் அதை விரும்புகிறது. அந்த வணிகம், திரைத்துறை, அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
கவிஞர் சொன்னாங்க, கவிதாயினி சொன்னாங்க, அவங்க ஆல் லாங்குவேஜ் மாஸ்டர் போல் இருக்குது, நாங்கள் ஏதாச்சும் தமிழில் தப்பு கண்டுபிடிச்சிடாதீங்க. அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, பெண்ணியத்தை நேசிக்கிறவங்க கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதாவது பெண்களை காட்டுறதை கம்மி பண்ணுங்கன்னு. அம்மா, நாங்கள் காட்டுறதை விட பெண்களே நிறைய காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கே மனசு வர மாட்டேங்குது ஆஃப் பண்ணுறதுக்கு. உண்மையிலுமே நீங்கள் முகநூல், இந்த ஃபேஸ்புக்கு, இதுல எல்லாம் போங்க, இன்ஸ்டாவில் எல்லாம் போங்க, நீங்கள் இதை எங்ககிட்ட சொல்லாதீங்க, அவங்கக்கிட்ட தான் சொல்லணும். பெண்களே உங்களை எதுக்கு இப்படி அவுத்து போட்டு காட்டுறீங்கன்னு நீங்கள் பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர, பாவம் இது ஏதோ வந்து ஒரு படத்தை எடுத்து போட்டு அதில் என்ன மேக்சிமம் அட்ராக்ஷன் வச்சா ஒரு லவ் வரும், இல்லை லவ்வர்களை மனசால் ஏற்றுக்குவாங்க, எப்படி இது வியாபாரப்படுத்துறதுன்னு ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரி அப்படியே கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் இருப்பாங்களே தவிர, நான் முழுசுமே தெரிகிற மாதிரி வேணும்னே தானே தனியாக எடுத்தெல்லாம் போட்டுட்ருக்குறாங்களே ஆண்டவா. இப்போ யாரை யார் காப்பாற்றுறது? தமிழ் சினிமாவையெல்லாம் நம்ம நம்ம காப்பாற்றிடலாம், ஆனால் இந்த முகநூலை பார்க்குறவங்கள யார் காப்பாற்றுறது? கரெக்டா? அதில் எப்படி தெரிகிற மாதிரியே எப்படி ட்ரெஸ் போடுறதுன்றதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க போல ஒவ்வொருத்தர், ஒவ்வொரு பெண்களும். நான் சொல்கிறது பெண்கள் அப்படி நடிக்கலன்னா எது ஆம் ஆம்பளை எதுக்கு எடுக்கிறான்? அதனால் மிகச்சிறந்த படங்களை எடுக்கக்கூடியவர்கள் கேரள மண்ணை சார்ந்தவர்கள். அதே மாதிரி முதல்ல கேரளாவிலிருந்து தான் பிட்டு வாங்கிட்டு வந்து இங்கே ஓட்டுவாங்க. அந்த படம் எடுக்கிறதுலையும் வல்லவர்கள் அவங்க தான். அவங்க ஆரம்பித்து விட்டதான் கரெக்டாக பாருங்க.
சில டைமில் ராஜனுக்கு தெரியும், எப்பா எத்தனாவது ரீலில் விட்டு வருது அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஓப்பனாக பேச, ஏதாவது எத்தனாவது ரீலில் வருது, அந்த ரீல் வரையிலும் தான் படம் பார்ப்பானுங்க. அப்புறம் வெளி கேள்வி வேலைக்கு கேட்கணும். அதில் வரலன்னு வைங்க, என்ன ஏன் வரல, இப்படியே முழு படமும் சில பேர் வராமையே ஏமாத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த விஷயத்துலேயும் அந்த ரொம்ப ஃபேமஸ்ஸு. நல்ல படங்கள் எடுப்பதிலும் ஃபேமஸ்ஸு, நல்ல நடிகர்களை உருவாக்குவதிலும் ஃபேமஸ்ஸு. அந்த அழகான ஹீரோயின், ஆமாம், அந்த அந்த பொண்ணை எப்படியாவது பார்த்துடலான்னு ட்ரை பண்ணேன். நாங்கள்லாம் எப்பவுமே ஹீரோயின் வந்தால் தான் ரொம்ப நேரம் இருப்போம் மேடையில். ஏன்னா ஹீரோயின்களே வராமல் நம்மளை மேடையில் ரொம்ப நேரம் உட்காந்து வைக்கக்கூடாதுன்ட்டு தான் நான் உடனே பேசிட்டு கிளம்புறேன்ட்டு. ஆக இந்த ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும், அம்மா அவங்க பேர் எனக்கு கொலை கொலைப்பாதீங்கப்பா. சரி அம்மா லீலா அம்மாவுக்கு வணக்கம். என்ன கொலை பண்ணி கொலகாரிம்மா, என்ன அது கொலப்பள்ளியா? கொலம்பள்ளியா கொலப்பள்ளி? கொலப்பள்ளி ஊரா? போரூர். ஓகே. மருதுபாட்டி, அது ஒரு பிக்சர் நேம். ஆ ஓகே. உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் உங்களை பார்த்த உடனே தெரியும் நீங்கள் எவ்வளோ நல்லா நடிப்பீங்கன்னு. மனோரமா மாதிரி, அடுத்த ஒரு மனோரமா மாதிரி நீங்கள் தமிழுக்கு வந்துடுங்க. தமிழில் தான் எங்கள் நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், எங்கள் மாதிரி ஒரு டைரக்டர் கூட மலையாளத்தில் டைரக்ட் பண்ண விட மாட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு டைரக்டர் பாரு தப்பி தவறி அது மலையாளத்தில் படம் பண்ண ஒரே டைரக்டரு பேரரசு தான். பேரரசு ஒரு மலையாள படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் எத்தனை மலையாளிஸ் இங்கே டைரக்ட் பண்ணுறாங்க பார்த்துருக்கீங்களா? எங்கள் தமிழ்நாடு எல்லாத்தையும் வரவே வரவேற்கும். நான் நான் போய் மலையாளத்தில் ஒரு படம் பண்ணவே முடியாது. அது எப்படி அந்த படத்தை நிறுத்துறதுன்றது கரெக்டாக பிளான் பண்ணி நிறுத்திடுவாங்க. அதுக்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா எல்லா டைரக்டர்களையும் நம்ம வந்து கூப்பிட்டு பாராட்டி வாழ்த்தி அந்த மேனன் வா இந்த மேனன் வா அப்படின்னெல்லாம் சொல்லி இல்லையா ஐயா? கரெக்டா? ஆ எத்தனை பேர் லாலு ஜோஸு ம் ஏகப்பட்ட மலையாள இயக்குநர்களை நாங்கள் வரவேற்று கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் ஒரு டைரக்டர் கூட மலையாளத்தில் டைரக்ட் தமிழ் டைரக்டரை மலையாளத்தில் டைரக்ட் பண்ண விடமாட்டேன்றீங்க. இதை நீங்கள் அங்கே போய் பேசணும். பாலு மகேந்திரா சார் கொஞ்சம் பாதி மலையாளம். ஆள் யாருக்கிட்ட விட்ற நீ? ஆ ம் ஈழத்தமிழர். ஆ டேய் சரிடா செந்தில், சும்மா அப்படி போட்டு வாங்குறதுடா.
அவன் பார், என் அசிஸ்டன்ட் தான் அவன். டைரக்டர் எப்போ தப்பு பண்ணாலும் உடனே குரல் கொடுப்பான். ஃபாசில் இல்லை, அதான் சொல்கிறேன். நீங்கள் எத்தனை இயக்குனர்கள் இங்கே வந்திருப்பாங்க மலையாளத்துலேருந்து, அவங்கள நம்ம கொண்டாடி இருக்கோம். ஆனால் ஒரு தமிழ் இயக்குனராவது எங்கேயாவது இங்கேருந்து இப்போதைக்கு நம்ம போக முடியுதா பாருங்கள். சும்மா எண்ணிக்கையில் பாரு, அவர் ஒரு படம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்தார், இன்னும் வரல. இயக்குனரோட மனைவி இங்கே வந்து ஒரு நம்ம இப்போ நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி எல்லாம் அழகாக கோர்த்து வழங்கிட்டு இருந்தாங்க. இயக்குனரா? அதான் சொன்னேன், இயக்குனர்னு மனைவின்னு சொன்னது தப்பாக போச்சு. நீ ஷாக்காக நிற்கிறேன், எனக்கே பயமாக போச்சு, பொய் சொல்லிட்டோமான்னு. இயக்குனரோட மனைவி அழகாக வர்ணனை பண்ணாங்கன்னு ஒன்னே நீ ஷாக் ஆகிட்டியே. நான் இப்போ நான் கேட்டது தப்பா இல்லை நீ சொன்னது தப்பான்னு? கரெக்டா? அவர் பேர் என்ன? என்ன படம் பண்ணார்? ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உன்னை பார்த்து அந்த டைட்டில் வச்சுருப்பார் போட்டு, பொம்மை நாயகின்னு.
இங்கே உள்ள தமிழ் சினிமா டோட்டலாக கேரளாவில் ஏற்றிக்கிட்டுருக்கு. இங்கே எப்போ ரிலீஸ் பண்ணோம் அதே டேட்டில் கேரளத்தில் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணோம். எல்லா தியேட்டரும் நிறைய ரஷ்ஷு தான். மலையாளம் விரும்பி பார்க்கணும் ஜாஸ்தி, தமிழ் படம் அங்கே விரும்பி பார்க்கும். மிஸ்டர் விஜய் சாருக்கு அங்கே ஃபேன்ஸ் இருக்குது, கமலஹாசன் சாருக்கு ஃபேன்ஸ் இருக்குது, ரஜினி சாருக்கு ஃபேன்ஸ் இருக்குது, சூர்யா சாருக்கு ஃபேன்ஸ் இருக்குது. இங்கே மோகன்லாலுக்கு ஃபேன்ஸ் இல்லை, மம்முட்டிக்கு வேணாம் இருக்கு இருக்கா இருந்தால் நல்லது. ஓகே, எல்லாம் அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு படத்துக்கு படத்தோட போஸ்டர் மற்ற ஹார்டிங்ஸ் வச்சது அல்ல, அங்கே ஹார்டிங்ஸ் வச்சுட்டு ஒரு ஒரு படத்தில் மற்ற விஜய் சாரோட படத்தில் ஹார்டிங்ஸ் வச்சுட்டு அதில் மேலே ஏறி மற்ற இது என்ன பாலெல்லாம் ஊற்றிட்டு ஒரு பையன் இறந்து போச்சு. விஜய் சார் அங்கே வந்தாச்சு, அவருக்கு வந்து வேண்டாம் குடும்பத்தில் வேண்டாம் எல்லாம் பண்ணி கொடுத்துச்சுக்கு. ஸோ அது அதுபோல் sir Mani Mani Ratnam sir Mani Ratnam sir start பண்ணது மலையாளத்தில் தான் எனக்கு ஞாபகம். கன்னடமா அவர் மலையாள படம் பண்ணியிருக்கு சார். மௌனராகம் ஒரு மல மலையாள படம் பண்ணியிருக்கு, மலையாளத்தில் பண்ணியிருக்கு. பெரிய பெரிய ரிலீஸ் பண்ணியிருக்கு, அங்கே படம் ரிலீஸ் பண்ணியிருக்கு, நல்லபடியாக ரிலீஸ் பண்ணியிருக்கு. பாலு மகேந்திர சார், பாலு பா பாலு மகேந்திர சார் தான் எனக்கு வந்து ரோல் மாடலே பாலு மகேந்திர சார். ம் ம் ஓகே ஆ ஓகே ஓகே மாட்டேன். இது வந்து ரெண்டு எல்லோரும் வந்து வந்து இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படம், எல்லாரோட சப்போர்ட்டு, எல்லாரோட இது பிளஸ்ஸிங்ஸு, எல் ப்ரையர்ஸு எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
கதாநாயகி வரலன்னா அவர் கிளம்பிட்டார் உதயகுமார் சார்.
இந்த ஐட்டம் சாங்கில் ஆடினாங்களே அந்த பொண்ணு வரலன்னு விஜய் சார் கிளம்பிட்டார். இப்படி ஒவ்வொன்றும் கிளம்பிட்டா அப்போ யார் இருக்குது? நானும் ராஜா சார் தான் கொஞ்சம் இழிச்ச வாங்கி போல இருக்கு. யார் வந்தாலும் வரட்டாலும் உட்கா கடைசியில் உட்கார உட்காரணும். இந்த இது மலையாளிகள் அதிகமாக உள்ள மேடைங்கிறனால சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும். நான் டைரக்ஷன் பண்ணும்போது ஒரு புட்டி சொன்னார் என்கிட்ட, சார் நீங்கள் எடிட்ரு ஆர்ட் டைரக்டரு நீங்கள் யாரும் வச்சுக்கோங்க சார், கேமரா மட்டும் கொஞ்சம் மலையாளியாக போட்டுங்க சார். ஏதோ அனுபவம் சொல்லியிருக்காரு அவர், நீங்கள் கேமரா மட்டும் நான் கொஞ்சம் மலையாளியாக போட்டுங்க சார். எனக்கு எதுக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அவங்க லைட்டிங் ஸ்பீடு இது எல்லாமே அவங்க கவனிச்சு சொல்லியிருக்காரு. அப்போ என்னோடய படத்தில் ஒரு மலையாளி நான் போட்டேன். மலையாளி மலையாளின்னு போடல, நல்ல கேமராமேன் போட்டேன். அவர் மலையாளியாக இருந்திருக்காரு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம நம்ம மொழி பார்க்குறது இல்லையா. அப்போ கவனிக்கும் போது அந்த பிடிச்சி சொன்ன ஞாபகம் வந்துச்சு எனக்கு. கரெக்டாக அந்த டைமிங், இல்லை லைட்டிங் பண்ணுற ஸ்பீடு, கரெக்டாக என்ன லைட்டு வேணுமோ அதை சொல்கிறது கரெக்டாக பார்த்து அப்போவே ஓகே. ஒரு அப்போ சொன்ன ஞாபகம் வந்துச்சு. இப்போ கேமராமேன் ஒரு மலையாளியை போட்டால் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்கன்ட்டு ஒரு ப்ரொடியூசர் கவனிச்சது சரியாக தெரிஞ்சிச்சு. கேமரா மட்டும் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருப்பாங்க அங்கே. உதயகுமார் சார் வந்து மலையாளம் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்ட்டு அப்புறம் தெரிஞ்சது. எங்கள் பொண்ணுகளை பார்த்துருக்காரு காலேஜில். நான் கூட சரி ஆம்பளை நண்பர்களை ப பழகிருப்பார் போல இருக்குது பிடிச்சிருக்குன்னு பார்த்தா கோயம்புத்தூரில் நான் பொண்ணுங்களை பார்த்துட்டு ரொம்ப பிடிக்கும்ட்டார். நமக்கு இங்கே கதாநாயகர்கள் எல்லாமே உங்கள் ஆளு தான் மேடம். கதாநாயகர் எல்லாமே கேரளா இறக்குமதி தான் இங்கே. அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஏன்னா பெண்கள்கிட்ட ஃபஸ்ட் நாங்கள் மொழி பார்க்குறது இருப்பேன், ஆண்கள்கிட்ட அது பார்ப்போம் பார்ப்போம். யாராவது அரசியல் இறங்கிட்டா இவன் மலையாளிம்போம். நடிக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டோம் நாங்கள், நடிக்கிற வரைக்கும் சொல்லவே மாட்டோம். பெரிய ஸ்டாராக கொண்டாடுவோம். அரசியல் வராருன்னு தெரிஞ்சுட்டா அப்போ தான் நம்மளுக்கு மலையா மலையாளின்றுவாங்க, கன்னடம்பாங்க, தெலுங்காரம்பாங்க. நடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லைங்க, அரசியலுக்கு தான் இங்கே பிரச்சனை.
தமிழும் malayalam அதிக வித்தியாசம் இல்லை. தமிழை மலையாளத்தில் பேசும்போது இன்னும் அழகு இருக்கும். ஆகவே அது மட்டும் இல்லை, தம்பி சொன்னார் டிக்கெட் விலையை ப்ரொடியூசர் கவுன்சில் ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. நான் ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன், சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா. ஏழைகள் வந்து படம் பார்க்கணும். இப்போ நூற்றம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு மேலே இருந்தால் எந்த ஏழையும் வர்றதில்லை. ஆகவே சின்ன படம் ஓடணுன்னா தமிழக முதல்வர் அவர்கள் அருள் கூர்ந்து இங்கே ஒரு நானூற்றம்பது கோடியில் நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லியில் ஒரு ஸ்டுடியோ கட்ட போகிறாரு மாடர்னாக. மகிழ்ச்சி, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் தேட்டர்களும் சின்ன தேட்டர்கள் உருவாகி இப்போ இருக்கிற தேட்டரில் டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் குடும்பத்தோடு அந்த படம் பார்க்கணும் என்பதை சொல்லி, இன்னொன்று, ஒரே நாடு ஒரே உணவு ஒரே மதம் என்னமோ சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் தமிழில் படம் எடுக்கும்போது சென்சார் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கட் பண்ணுறான். சின்ன படங்களுக்கு அதிகமாக கட் பண்ணுறான், பெரிய படங்களை சுமாராக தான் கட் பண்ணுறாங்க, கொஞ்சம் நிறைய விட்டுறாங்க. ஆனால் வெப் சீரியல்னு ஒன்று இருக்குது, யாராலுமே பார்க்க முடியாது. நீ குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட பார்க்க முடியாது, சென்சார் கிடையாது. வெப் சீரியல் மட்டும் எதுக்கு சென்சார் இல்லை? இப்போ நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கிற படங்களை சென்சார் பண்ணுறீங்க, பண்ணணும் பண்ணணும். அந்த அம்மா கூட கவிஞர் சொன்னாங்க, நிறைய பெண்கள் கூட அப்படின்னு. அது சிலருக்காக கமர்ஷியலுக்காக சில ப்ரொடியூசர் பண்ண வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. அது அளவா எல்லாரும் குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்குற அளவுக்கு அது இருக்கணும். ஆனால் வெப் சீரியல் கேவலமாக இருக்கு. நம்ம தமிழர்கள் கூட சிலர் அந்த படத்தை எடுத்து வல்கர் what, கெட்ட வார்த்தையை அவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க. ஆக மத்திய அரசு வெப் சீரியலுக்கும் சென்சார் கொண்டு வரணும்.
சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரும் சேர்ந்து இசைத்தட்டை வெளியிட என் சுவாசமே படக்குழு பெற்றுக்கொள்வார்கள்.